மணி பிளான்ட்டோட இருக்குது. இது அதனுடைய காய் விதைங்களுக்கு. பழுத்த இலையெல்லாம் பறிச்சிடணும். பழுத்த இலையெல்லாம் பறிச்சிட்டா திரும்பியும் வேறு இலை பழுக்காது. இந்த மாதிரி பழுத்த இலையெல்லாம் பறித்து எடுத்துடணும். இப்போ தான் செடி நல்லா வரும். செடிங்களுக்கு வாழைப்பழத்தோல், டீ தூள் எல்லாம் போடணும். காய வச்சு நம்ம கேரட்டு இதெல்லாம் சீவரம் இல்லையா, அதுலேயே வாழைப்பழத்தோல் எல்லாம் காய வச்சு வெந்தயம் கூட போட்டு பொடி மாதிரி அடித்து போட்டால் செடிங்க நல்லா இருக்கும். இது வந்து வளர்மட்டை. இந்த செடியினுடைய பேர் வளர்மட்டை. இது செடி வச்சா வளர்ச்சி ஆகணும். இதனுடைய இன்னொரு பெயர் நாகதாளி செடி. இது வந்து ஆக்சிஜனை கொடுக்கும், வளர்ச்சி ஆகும். இது வச்சா கடைகளில் மற்ற இடத்துலலாம் வீட்டு முன்னாடியெல்லாம் வைக்கிறாங்க, நல்ல வளர்ச்சி கொடுக்கும் வீட்டுக்கு. இன்னொன்று ஆக்சிஜனையும் கொடுக்கும் மனுஷங்களுக்கு. ஆக்சிஜன் நம்மளுக்கு தேவையில்லையா? ஆக்சிஜன் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க கொரோனா டைம்லலாம். அது ஆக்சிஜனை கொடுக்கும். இது பூச்சி புட்டு வராமல் இந்த இது பாம்பு கிம்பெல்லாம் இதை வச்சா வராது. இது வந்து திருநூர் பத்திரி, இந்த இலை பேர். துளசியினுடைய ரகம் மாதிரியே இது. இது என்னுடைய விதைங்க சப்ஜான்னு சொல்லுவாங்க. மருந்தாகவும் யூஸ் பண்ணலாம். காது வலிக்கெல்லாம் கூட நல்லது. இதுவும் காது வலிக்கு நல்லது. சின்ன இதை போடுவாங்க, வதக்கிட்டு போடுவாங்க. வளர்மட்டையுடைய சின்ன இதை வந்து வதக்கிட்டு காது கொடுவாங்க. எல்லாம் மருந்து செடிங்கெல்லாம் நிறைய. இது மணி பிளான்ட், இது பூ, மணி பிளான்ட்டுடைய பூ. அது மணி பிளான்ட்டு எடுத்து இப்படி கட்டி விட்டால் மேலே போகும். எல்லாத்துக்கும் வாரத்துக்கு ஒரு வாட்டியோ 15 நாளைக்கு ஒரு வாட்டியோ நல்லா ஹோல்ஸ் வைக்கணும். சுற்றீரும் மண்ணை கிளறி விடணும். ரோஸ் பாருங்க பூத்திருக்கு. நாட்டு ரோஜா, நாட்டு ரோஜா. இதுக்கு டெய்லி டீ தூள், இது வெந்தயம், இதெல்லாம் இது பண்ணி மிக்ஸ் பண்ணி போடுறோம். கொஞ்சம் இது உளுந்து கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணியெல்லாம் போடுறோம். இப்படி குத்தி விடணும். அப்போது பூங்க நிறைய விடும்.
இது சாமந்தி பூ. இது சாமந்தி இந்த பூ பேர். இது வந்து சாமிக்கெல்லாம் வைக்கலாம். இப்போ இந்த பூவை வைக்கிறத விட இது சாமிக்கெல்லாம் வச்சா நல்லது. எல்லாத்துக்குமே டீ தூள் இதெல்லாம் போடுறோம். விதைங்களெல்லாம் எடுத்து வச்சுக்கின்னு திரும்பியும் மறுபடியும் போடுறது. இது கொஸ்டின் நடுவே மண்ணை. இது என்ன செடி?
இது என்ன செடி?
இது ரோஸு, ஒயிட் ரோஸ். இது எப்படி சிகப்பு ரோஸாக இருக்குதோ இது ஒயிட் ரோஸ் செடி. அதுவும் பூக்கும். அது நிறைய கொத்து கொத்தாக பூக்கும். இதெல்லாம் ஒயிட் ரோஸு. இது வந்து கனகாமரம், மஞ்சள் கனகாமரம், மஞ்சள் கனகாமரம் செடி இது. இது சாமந்தி தான். இது கூட சாமந்தியிலே ஒரு வகை. இது ஒரு ஒரு கலர். இந்த சாமந்தி துளுக்க சாமந்தின்னுவாங்க. இது கொய்யா செடி. இதுக்கு வந்து பெருங்காய பொடி வைக்கிறேன். சுற்றீரும் ஹோல்ஸ் வச்சுட்டு பெருங்காய பொடி வைக்கிறேன். இதுவும் சாமந்தி, இதுவும் சாமந்தி. இதுவும் சும்மா ஒத்தையாக இருந்தால் கூட அழகாக இருக்குது இது. அதனால் இதையும் வச்சுருக்கிறோம். இது லெமன் செடி. இது மஞ்சள் கிழங்கு. மஞ்சள் அறுவடைக்கு தயாராகிடுச்சு. இப்போ மஞ்சள் வந்து அறுவடைக்கு தயாராகிடுச்சு. இன்னும் ஒரு இந்த வாரத்தில் எடுத்துருவோம் இதை, மஞ்சளை. இது காஞ்ச உடனே இந்த மாதிரி இலைங்க காஞ்ச உடனே எடுத்துடணும். எடுத்துட்டு நம்ம மஞ்சள் திரும்பியும் பண்ணிக்கலாம், பொடி மாதிரி பண்ணிக்கலாம். இந்த ஒரு வாரம் இருக்குது மஞ்சள் கிழங்கு பாருங்கள். இது வந்து பன்னீர் ரோஸ். இது பன்னீர் ரோஸு. இது சின்ன பட்டன் ரோஸு. இது வந்து இந்த செடி. இது நாகப்பழம் செடி. இது நாகப்பழம். இதுவும் சாமந்தி. இதுவும் சாமந்தி. கொத்து கொத்தாக பூக்கும். இது நிறைய பூக்கும். காலையில் சாயங்காலம் பெருக்கிட்டா சுத்தமாக இருக்கும் எல்லாம். இது இது ஒரு வகை. இது பாருங்க, இது pink rose, pink colour, orange colour பூத்துருக்கு. எல்லாத்துக்கும் டெய்லி இதோ இது ஒரு மொட்டு வந்திருக்கு பாருங்கள். இது ஃபைப்ர.